அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி அறியாத நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்குதுங்க. திருச்செந்தூர் என்று பெயர் வருவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் சொல்லப்படுதுங்க. அவை அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவைகளை சொல்லலாங்க. இந்த அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிகளிலும் திருச்செந்தூர்கோவில் மட்டுமே கடற்கரை பகுதியிலும் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கக்கூடிய இடம்தாங்க படை வீடாகும். அதன்படி பார்த்தோம்னா சூரபத்மனை வதம் செய்த பிறகு தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தாங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்னு சொல்லப்படுது. சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாத வளர்ப்பிற சஷ்டி நாளில் தாங்க வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் என்பதால் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அதே போல் சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கேயே கோவில் கொண்ட முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா ஜெயந்தி நாதர் என்று அழைக்கப்பட்டாருங்க. அது பின்னால் மருவி செந்தில்நாதர் என்று அழைக்கப்பட்டுச்சுங்க. அதே போல் இந்த ஊர் திரு ஜெயந்திபுரம் என்பதிலிருந்து மருவி திருச்செந்தூர் என்றும் இப்போது அழைக்கப்படுவதாகவும் சொல்லலாங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சிலப்பதிகார குறிப்புகளின்படி இந்த ஆலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகவும் சொல்லலாங்க. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி திருச்சீலரவா என்றும் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்துல முருகனுடைய இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி அளிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு பின்புறத்தில் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படக்கூடிய லிங்கம் ஒன்றும் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கு முதலில் பூஜை செய்த பிறகுதாங்க முருகப்பெருமானுக்கு இந்த ஆலயத்தில் பூஜை செய்யப்படுவதாகவும் சொல்லலாங்க. இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பம்சமாக சொல்லப்படுவது என்னன்னா, சூரபத்மனை வதம் செய்த முருகப்பெருமான் நான்கு கைகளுடன் சிவ பூஜை செய்து ஜடாமுடியன் தவக்கோலத்தில் காட்சி அளிக்கிறாருங்க. அவருடைய தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று ஒரு தனி பிரகாரம் கிடையாதுங்க.
மூலவர் தெற்கு நோக்கி காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. எங்க பார்த்தோம்னா கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்ணான தெய்வானையை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டதற்காகவும் போர் முடிந்த முருகப்பெருமானுடைய உக்கிரத்தை குறைப்பதற்காகவும் முருகப்பெருமான் மீது பக்தர்கள் மஞ்சள் நீராட்டு விழா நடத்துவாங்கன்னு சொல்லலாங்க. அதே போல திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, சில முனிவர் பார்த்தீங்கன்னா உலக நலனை காப்பதற்காக ஒரு புத்திரன் வேண்டும் என்று கருதியிருக்கிறாங்க. அதனால ஐப்பசி மாத அமாவாசை நாளில் தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஒன்பது மணிக்கு கால பூஜை நடைபெறும்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாள்தோறும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேலதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுதுங்க. இதற்கு கங்கை பூஜை என்று பெயராகுமாங்க. இந்த ஆலயத்தில் குழந்தை வர வேணுங்கிறவங்க வைகாசி மாத விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி எடுத்தும் பால் குடம் சுமந்தும் அபிஷேகம் செய்து இறைவனை வழிபாடு செய்யறாங்க. அது மட்டும் இல்லாமல்
தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலமாக தங்களது மனக்கவலைகளிலிருந்து விடப்பட விடுபட முடியும்னு பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. கந்த சஷ்டி விரதம் இருப்பதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சாமியின் அரு கிருபையால் குழந்தை பேரும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
அதே போல் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய நாலு கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணித்து தனது வேலால வேகமாக தரையை குத்திய போது அதிலிருந்து பீறிட்டு வந்த நீர் தான் நாழி கிணற்றுன்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போர் செய்து கொண்டு இருக்கும் பொழுது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த தன்னுடைய வீரர்கள் தாகத்தை தணிப்பதற்காக முருகப்பெருமான் தனது வேலால இந்த கிணறை உருவாக்கினாருன்னு சொல்லப்படுதுங்க. கடல் பரப்பை விட கீழ் இருக்கக்கூடிய இந்த நாழி கிணற்றுல ஊறக்கூடிய நீர் பார்த்திங்கன்னா கடல் மண்ணால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீக்கி இனிப்பு சுவையுடன் உருவாகி வருதுன்னு சொல்லலாங்க. சிவத்தலத்திற்கு உரிய அனைத்து மூர்த்தங்களும் இந்த கோவிலில் அமைந்திருப்பது தனி சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. கருவறைக்குள்ள முருகன் பூஜித்த சிவலிங்கமும் அதற்கு பின்புறத்துல பஞ்சலிங்கமும் இருக்குதுன்னு சொல்லலாம். திருச்செந்தூர்ல பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருகத்தலங்களில் கந்த சஷ்டி விழா போன்றவை ஆறு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. சில ஸ்தலங்களில் பார்த்தீங்கன்னா சஷ்டிக்கு மறுநாள் முருகனுடைய திரு கல்யாணத்துடன் சேர்த்து ஏழு நாட்கள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. ஆனால் திருச்செந்தூரில் கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம் ஏழாம் நாளில் முருகப்பெருமான் தெய்வானையுடைய திருக்கல்யாணம் நடைபெறுங்க.
அடுத்து ஐந்து நாட்கள் சாமி திருக்கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை என இந்த விழா திருச்செந்தூரில் பன்னிரெண்டு நாட்கள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இலக்கியங்களில் திருச்செந்தூர் பார்த்திங்கன்னா அளவாய், சீரலைவாய் என்ற பெயராலும் அழைக்கப்படுதுங்க. இதை தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்க சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இவர்களை மார்கழி மாதத்தை தேவர்கள் தரிசிக்க வருவதாகவும் ஒரு ஐதீகமே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்குரிய வாகனமான நந்தியும் முருகப்பெருமானுக்கு எதிரே இந்திர தேவ மயில்களும் மூலஸ்தானம் எதிரே அமைஞ்சிருப்பது தனி சிறப்பாகவும் சொல்லலாங்க. அதே போல் வெளியில் இருந்தபடியே முருகப்பெருமானை தரிசனம் செய்ய போதே பஞ்சலிங்க தரிசனம் செய்ய முடியாதுங்க. மூலவர் முருகப்பெருமானின் இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய சிறு வாயில் வழியே உள்ளே நுழைந்து சுற்றி வலப்புறம் வந்து பாதாள பஞ்சலிங்க தரிசனம் செய்ய வார நாட்களில் முடியுங்க. திருச்செந்தூரில் முருகன் சன்னதிக்கு மேற்கு திசையில் ராஜகோபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாருன்னு சொல்லலாங்க. பிரதான கோபுரம் சாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில் தாங்க அமைஞ்சிருக்க வேணும். ஆனால் இந்த பகுதியில் பார்த்தோம்னா கடல் இருப்பதால் மேற்கு கோபுரம் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. முருகனுடைய மூலஸ்தானத்தை பீடத்தை விட ராஜகோபுர வாசல் பார்த்திங்கன்னா உயரமாக இருப்பதனால எப்பொழுதுமே அந்த வாயில் அடைக்கப்பட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வாயில் பார்த்தோம்னா கந்த சஷ்டி விழாவின் போது முருகனுடைய திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரே ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அந்த வேளையில பக்தர்கள் அந்த வாயில் வழியாக செல்வதற்கு அனுமதி கிடையாதுங்க. அதே போல் கடற்கரை கோவிலுக்கு செல்லக்கூடிய வழியில் பார்த்திங்கன்னா தொடக்கத்திலேயே சுமார் மூன்று பாறாங்கல்லிற்கு முன்பு தூண்டுகை விநாயகர் கோவில் அமைந்திருக்குதுங்க. இது சுப்பிரமணிய சாமி கோவிலின் உபகோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் இருக்கக்கூடிய இடத்தை பக்தர்களுக்கு தூண்டி காண்பிக்கும் விதமாக விநாயகர் இருப்பதால் இந்த பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவில் பார்த்தோம்னா முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் இருக்குதுங்க. இது தமிழ்நாடு மாநிலத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்குதுங்க. மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த ஆலயம் சங்க இலக்கியத்திலும் சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில் இதுவென்றும் சொல்லலாங்க. இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய இடம் திருச்சீரலைவாய் என்று முன்னர் அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்குரிய ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் கோயில் மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்குதுங்க. மற்ற ஐந்து கோவில்கள் பார்த்திங்கன்னா மலைக்கோவிலாகவும் இருக்குதுங்க. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரமானது ஒன்பது தளங்களை கொண்டிருப்பதாகவும் சொல்லலாங்க. முருகப்பெருமான் தனது
வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்த தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில்லையே முருகப்பெருமான் வலது கையில் தாமரை மலருடன் அருள் பாலிக்கிறாருன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் திருச்செந்தூர் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை பதிவிடுங்க. Thank you.